இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையிலே நான் எப்பொழுதும் உம்மை நோக்கிக் கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 118:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே நெருக்கங்கள், பாடுகள், வேதனைகள் சூழ்ந்த நிலையை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக பாடுகளினால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் கேட்க முடியும். இங்கே நாம் வாசிக்கின்ற பொழுது, எல்லாரும் தேனீக்களை போல என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள், நான் விழும்படி என்னை தள்ளினார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நெருக்கத்திலே நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறார், உன்னை விசாலத்திலே வைக்கிறார். நெருக்கங்கள் எப்படியெல்லாம் ஒரு மனிதனுக்கு வருகிறது என்றால், ஒருவேளை தன்னுடைய குடும்பத்திலே கணவன் குடிப்பதின் மூலமாக குடும்பத்திலே ஒரு பெரிய நெருக்கத்தை நாம் பார்க்க முடியும். கடினமாய் உழைக்கின்ற கணவன் வரும்போதே குடித்து விட்டு வருவதின் நிமித்தமாய் குடும்பத்திலே வறுமை, குடும்பத்திலே சண்டை, குடும்பத்திலே பொருளாதார குறைவு போன்ற சம்பவங்கள் நடப்பதை நாம் பார்க்க முடியும். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலை குடும்பத்தின் தலைவிக்கு மிகுந்த நெருக்கம் உண்டாவதை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, சத்ருவினால் வருகின்ற நெருக்கம், உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்ற வசனத்தின்படி சொந்த ஜனங்களால் வருகின்ற நெருக்கத்தை நாம் பார்க்க முடியும். கீழ்ப்படியாத பிள்ளைகள் அல்லது பிள்ளைகளை கண்டுகொள்ளாத பெற்றோர்கள் என்று சொல்லி குடும்பத்திலே வித்தியாசமான நிகழ்வுகள் நடப்பதை நாம் காண முடியும். பொருளாதார நெருக்கடிகள், அது மாத்திரமல்ல கடன் பிரச்சனைகள் போன்ற நெருக்கடிகள், பணி செய்கின்ற இடத்திலே உண்டான நெருக்கங்கள், இன்னும் சத்துருவாகிய பிசாசினாலே உண்டான நெருக்கங்கள் என்று சொல்லி அநேக விதமான காரியங்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நெருக்கத்திலிருந்து உங்களை வெளியே எடுத்து விசாலத்திலே கொண்டு போய் வைக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் விழும்படி என்னை தள்ளினார்கள், என் கூடவே இருக்கின்றவர்கள் நான் விழும்படி என்னை தள்ளினார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நெருக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்களை விசாலத்திலே கொண்டு போய் வைக்கிறார். அவர் உங்கள் ஒருவரே உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார். அவர் சத்துருவின் பிடியிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருகிறார். ஒருவேளை குடிகார கணவனை ரட்சித்து கர்த்தர் குடும்பத்திலே ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறார். எனவே சூழ்நிலை எதுவாயும் இருக்கலாம், நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்கிறார், உங்களுக்கு ஒரு புதிய சந்தோஷத்தை கொடுக்கிறார், ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். ஆமீன், ஆமீன்.